அது மாதிரி பெரியவங்க. மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்க வேண்டும் அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். மீண்டும் நம்ம நேற்று முந்தா நாள் சொன்ன செய்தியிலிருந்து தான் இப்போ கண்டினியூ பண்ண போகிறேன். இப்போ nagireddy என்கிறக்கூடிய மிக பெரும் கோடீஸ்வரரான ஸ்டுடியோக்களில் மிக பெரும் ஜாம்பவனாக திகழ்ந்தவர். avm ஸ்டுடியோவிற்கு ஈக்குவலாக அவர் செயல்பாட்டில் இருந்தவர். அப்படிப்பட்ட nagireddy யை நடு ரோட்டில் நிறுத்திய இளையராஜாவின் கதி என்ன அப்படிங்கிறது தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இதை ஒன்றும் நம்ம சும்மா சொல்லிடல, யாரோ கொடுத்த செய்தியெல்லாம் சொல்லிடல. இந்த புத்தகத்தில் இந்த வரியில் இவர் எழுதினது தான். அது போக சினிமாவில், திரைத்துறையில், இசையில், தமிழ் இசையில், தமிழ் கிராம இசையில், கிராமத்தவர்கள் ஆடுகின்ற இசையில், நாட்டியங்களில் எல்லாம் இந்த தாக்கம் நீக்கமர நிகழ்ந்தது என்பதற்கு இதுவும் ஒரு காரணம். அதனால தான் நான் ஒரு காணொலியாக இதை நான் போடுறேன். இல்லைன்னா இவன் இளையராஜாவோட வாழ்க்கை தமிழர்களோட மிகப்பெரிய அசைவுக்கு காரணமான செய்தியெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. ஆனால் மிக பெரும் ஒரு மாற்றத்திற்கு ஆணவம் எங்கிருந்தாலும் அது அழிக்கப்பட வேண்டும், ஆக்கிரமிப்பு எங்கிருந்தாலும் அது ஒழிக்கப்பட வேண்டும். அது விட பிம்பங்கள் கட்டமைப்பு இருக்கிறது அல்லவா, அந்த பிம்பங்கள் கட்டமைப்பு தான் இறைத்தன்மையை உருவாக்கும், அடிமைத்தனத்தை அதுதான் உருவாக்கும். எவனெல்லாம் பிம்பங்கள் மூலமாக நான் பெரியவன் அப்படி என்று சொல்லுகிறானோ அவன் இந்த சமூகத்திற்கு ஆபத்தானவனாக வருவான். அவன் தன் வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் ஒழுக்கத்தை ஒருவன் கற்றுக் கொடுத்து பொது வாழ்வில், பொது செயல்களில், பொது சமூகங்களில் அவன் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக இருந்தால் அதனை நாம் பின்பற்றிக் கொள்ளலாம். ஆனால் அப்படி அல்ல, ilayaraja அப்படி கிடையாது. தன்னிடம் அத்தனை பேரும் வர வேண்டும், தன்னிடம் மொழி சார்ந்தவனும் வர வேண்டும், தன்னிடம் அறிஞர்களும் வர வேண்டும், தன்னிடம் கோடீஸ்வரர்களும் வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு வியாபாரத்தனத்தில் தான் என்கின்ற எண்ணத்தோடு செயல்படக்கூடிய காரணத்தினால் அது இன்று எங்கு வந்து நின்றிருக்கிறது என்பதை இந்த தமிழ் சமூகம் அறியும். அந்த வகையில் அவனை நாம் அம்பலப்படுத்துவது கட்டாய கடமை. இதை நம்ம மட்டும் சொல்லலை, இது என்னுடைய கருத்து. என்றைக்கு தந்தை பெரியாரின் படத்திற்கு இசையமைக்க மாட்டேன், தந்தை பெரியாரின் சிலைக்கு மாலை அணிவிக்க மாட்டேன் என்கின்ற முட்டாளை நாங்கள் விடப்போவது இல்லை. காலம் ஒரு நாள் அவனை நிர்வாணமாக்கும், நிர்மூலமாக்கும். அதான் உண்மை.
அந்த நிலைக்குத்தான் இன்னைக்கு வந்து அனாதையாக்கப்பட்டுள்ள இளையராஜாவை அதை ரசிப்பதற்கு நாங்கள் வரவில்லை. அதே நேரத்தில் இளையராஜா என்கின்ற தனி மனிதன் எந்த வகையில் தன்னுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அவனே ஆனான் அப்படிங்கிறதான் சொல்ல வரேன். நான் தெரிந்தேதான் அவன் இவன் என்ற வார்த்தையை சொல்லுகிறேன். அவன் வந்து சொல்ல மாற்று கருத்து மரியாதைக்குரிய மனிதன் அல்ல. வயசுல என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், நீ வா பார்த்துக்கிடுவோம். சாதாரண குடும்பம். நான் கடந்த முறை சொன்னதை போல் இளையராஜா, கங்கை அமரன், பாவலர் கிரியேஷன்ஸ், பாக்யராஜ், பாரதி ராஜா இவங்கெல்லாம் தனிப்பட்ட ஆளுகள்லாம் கிடையாது. பாவலர் பிரதர்ஸ் அவர்கள் திராவிட இயக்கத்தின் குடும்பத்துக்குள் ஊடுருவியவர்கள். இது நிறைய பேருக்கு தெரியாது. இளையராஜா ஒரு வெறி பிடித்த ஒரு கொடூரமாக மாறியதற்கு காரணம் திராவிட இயக்கத்திற்குள் அவன் குடும்பம் ஊடுருவியது காரணம். பேரறிஞர் அண்ணா தினமும் தங்கக்கூடிய வீட்டிற்குள் இந்த தரித்திரங்கள் நுழைந்தது. ஒரு மிகப்பெரிய கம்யூனிசவாதி குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் இன்று திராவிட இயக்கத்தை கொச்சைப்படுத்துவதற்கு நுழைகிறார்கள் என்று சொன்னால் அவனை அவனிடத்தில் வைக்காமல் திராவிட இயக்கத்தின்பால் அனுமதிக்கப்பட்டதுதான் தவறு. ஆகையினால் அவன் சங்கியாக இன்று மாறியிருக்கிறான். அதைத்தான் நான் சொல்லவா. நீ என்னைக்கு தன்னை சங்கி என்று அறிவித்துக் கொண்டு ஒரு எம்பி பதவிக்காக டாக்டர் அம்பேத்கரையும் பேரறிஞரையும் அண்ணா அவர்களையும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும் நீ இமிட்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்ட அப்படின்னா எங்களை மாதிரி ஆள்களோட விமர்சனத்தை தாங்கித்தான் ஆக வேண்டும். வேற வழியே கிடையாது. நீ ஒன்றும் புனிதமானவன் கிடையாது. நீ எந்த இடத்தில் சறுக்கி விழுந்தாய்? nagireddy யை நடு ரோட்டில் நீ நிறுத்தியதற்கு என்ன காரணம்? நீ பழகுன ஆளை அத்தனை பேர்த்தையும் நீ கோர்ட்டில் நிப்பாட்டியிருக்கன்னு சொல்லி நான் வந்து போன காணொலியில் நான் சொன்னேன். avm studio வில் இருந்த பிரசாத்துக்கு போனேன். இயக்குனர் மிகப்பெரிய மனித உருவாளராக இருக்கக்கூடிய, மனிதர்களிட பண்பாளராக இருக்கக்கூடிய, மிகவும் அமைதியாக இருக்கக்கூடிய, சினிமா உலகில் போற்றப்படக்கூடிய சித்ரா லட்சுமணனை நீ ஏமாற்றி அபகரித்து நீ என்ன காரியமெல்லாம் செய்தாய் என்பதை நான் பதிவு செய்திருக்கிறேன். ஆனால் அதில் பெயரை மட்டும் நான் விடுபட்டிருப்பேன். அவர் சொன்னதில் 1% தான் சொல்லியிருக்கேன். அவர் 3 புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அந்த 3 புத்தகத்தில் ஒரு செய்தி தான் நான் சொல்லியிருக்கிறேன். அதுக்கே வந்து போடா பாடி இப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் பேசி வந்திருப்பீங்க. எல்லாமே ஆவணம். அதற்காகத்தான் இந்த இதை நான் காட்டுறேன். இதை எழுதுனது இளையராஜாவின் உடன் பிறந்த தம்பி கங்கை அமரன். அது உள்ளதான் எழுதியிருக்கிறான். இதில் உண்டான ஒரு வரியை மட்டும் காட்டுறேன். அதுதான் இன்னைக்கு செய்தி. பாட்ஷாவை மிஸ் பண்ணிய ராஜா. இதுக்கு எங்கிருந்து வருது? nagireddy என்கின்ற மிகப்பெரிய ஜாம்பவான்கள் தட்சிண பிரதேசம் என்கின்ற தென்னிந்திய பிரதேசத்தை கலைத்துறையை ஆட்டுவித்த ஒரு குடும்பத்தை NT Ramarao முதல் கிருஷ்ணா முதல் ராஜ்கபூர் முதல் வட இந்திய நடிகர்களையும் தென்னிந்திய நடிகர்களையும் வீரப்பன் கடத்தினாரே ராஜ்குமார். இந்த வீடியோவை கூட ஒகேனக்கல்ல இருந்து நான் பேசுகிறேன். இது பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து தான் கன்னட ஜாம்பவான் ராஜ்குமாரையும் கடத்தினாப்ல. இப்படிப்பட்ட ஆள்கள் எல்லாம் நாகிரெட்டியின் வீட்டில் ஒரே இடத்தில் அமர்ந்து ஒரே இடத்தில் நடித்து ஒரே இடத்தில் ஆடிப்பாடிய ஒரு மிகப்பெரிய மனிதன். அவனை நீ நடு ரோட்டில் நிற்க வச்சு வேடிக்கை பார்த்த. அதோட விளைவு உனக்கு வந்து எங்கே வந்து சேர்ந்துச்சு? இன்னைக்கு உன் மனைவி உன் கூட கிடையாது, இறந்து விட்டார். பெற்ற மகள் இறந்து விட்டார். இளைய மகன் நீ இருக்க சாமியை கூட அவன் கும்பிட்டது கிடையாது. உன்னோட ரமண மகரிஷியை கூட அவன் தொட்டது கிடையாது. நீ இருக்கக்கூடிய இந்து மதம் கூட அவன் சொன்னது கிடையாது. முஸ்லீம் மதம் மாதிரி துபாயில் போய் செட்டில் ஆகிட்டாப்ல. இப்போ அடுத்த மகன் கார்த்திக் ராஜா, அவனும் உன்னை விட்டு வெளியே போயிட்டான். இதுக்கு காரணம் என்ன? நீ செஞ்ச வாழ்க்கை பிழை. உன்னை பெரியவன் நீ நினைச்சுக்கிடலாம், உன் பெத்த புள்ள கூட உன் கூட இருக்காது. இதுதான் உண்மையான சம்பவம். இன்னைக்கு நடந்திருக்கா இல்லையா? இன்னைக்கு நீ ஏன் மொரிசியஸ்துக்குள்ள போய் நீ ஊட்டி விட்டுற பாடுற காட்சி இதெல்லாம் ஏன் சொல்ற? நீ இந்த உன்னுடைய அழிவின் துவக்கம் nagireddy. அவ்வளவு பெரிய மனுஷனை avm studio வுக்கு வர சொல்லி avm studio வாசல்ல அரை மணி நேரம் நிற்க வச்சிருக்கிற. எதுக்கு? உழைப்பாளிங்கிற படத்துக்கு. ரஜினி ஒரே நேரத்தில் 2 காய் சொல்லுவாங்க இல்லையா, அன்னைக்கு தான் உனக்கு பெரிய இழப்புங்கிறது எந்த இடத்துல வந்துச்சுன்னா, என்னை போன்ற இந்த சமூகத்தை நேசிக்கக்கூடிய, என்னை போல ஒரு திராவிட இயக்கவாதிகள், என்னை போல ஒரு தலித்திய ஆதரவாளர்களை நீ எந்த இடத்தில் அவமானப்படுத்தினியோ, ஆம், என்னை என்றால் என்னை அல்ல, எம் தலைவர் தந்தை பெரியாரை நீ எந்த இடத்தில் அவமானப்படுத்த துவங்கி விட்டாயோ அன்றைய நீ பார்ப்பன அடிவருடி என்பதற்கு எந்த விதமான கருத்து வேறுபாடு. இதை நான் 20 வருஷத்துக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கிறேன். 20 வருடங்களுக்கு முன்னாலே நான் இதை பற்றி எழுதியிருக்கிறேன். என்னுடைய குறிப்பாகவும் இது இருக்கிறது. ஏனென்றால் நான் தனி மனிதன் அல்ல, என்னோடு சேர்ந்து ஆயிரக்கணக்கான தோழர்கள் இருக்கிறார்கள். அந்த ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த மதியழகன் யார் என்பது அவர்களுக்கு தெரியும். இந்த பார்க்கக்கூடிய இந்த காணொலியை கூட பார்க்கிற என் தோழர்கள் இதை அப்படியே ஏற்றுக்கொள்வார். என் கருத்தில் வேறுபட்ட கருத்தே கிடையாது. அந்த வகையில் அரை மணி நேரம் நாகிரெட்டியை நீ நிறுத்தி இருந்தாய். அந்த மனுஷன் ஒரு பெரிய ஆளாங்கட்டி ஒரு படத்துக்கு கோடிக்கணக்கில் செலவழிச்சிட்டோம், உள்ள வந்துட்டாரு. உன்கிட்ட வந்து சந்திச்சது யாரு? இயக்குனர் பி வாசு. ஐயா, நீ 4 மணிக்கு கால் ஷீட் கொடுத்தீங்க, 4 மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தீங்க. சொன்ன நேரத்துக்கு அந்த குடும்பம் வந்து அடுத்த ஸ்டுடியோவில், தான் ஸ்டுடியோவுக்கு அந்த ஆள் வந்து Nagireddy Vijaya Vahini studio owner, அடுத்த காம்பவுண்ட் சாலிகிராமத்தில், அது உள்ளேயெல்லாம் சென்று ஷூட்டிங் எல்லாம் பார்த்துருக்குறோம். அந்த இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஓனர் வந்து நடந்தே வந்து உனக்காக வாசல்ல நிற்கான். உட்கார சேறு கொடுக்காத நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு வார்த்தை கடுமையாக வருகிறது, அவாய்ட் படுகிற. அவ்வளோ பெரிய ஆளுக்கு உட்கார நீ சேர் கூட கொடுக்கல. பி வாசு உன்னிடம் வந்து, இதை நான் சொல்றேன், திருப்பி திருப்பி சொல்றேன், இதுல இருக்கிறத தான் அப்படியே சொல்றேன், அவர் எழுதுனதை தான் சொல்றேன். பி வாசு வந்து, அண்ணே இது சரி கிடையாதுங்க, நீங்கள் முதலாளியை நிற்க வச்சிருக்கிறீங்க, உள்ளே வாங்க. அப்படியா அப்படின்னு நீ வேற படம் கம்போசிங் முடிச்சுட்டு நீ வெளியில் வர, வெளியில் வந்ததோட போச்சா சரிண்ணே நான் அப்பாயின்மெண்ட் பண்ணேன். அப்பாயின்மெண்ட் பண்ணதுக்கு காரணம் உனக்கு இருக்கக்கூடிய பெரும் புகழ் பெயர், அந்த இடத்துக்கு நீ வந்தாச்சு. வெளியே வந்துட்டார் அவர். வெளியே வந்து வேதனையோடு அவர் கழுத்தில் காலில் செருப்பை போட்டு அந்த இடத்துல போய் உட்கார்ந்தவர் தான் திருப்பி அந்த ஸ்டுடியோவுக்குள்ளேயே அந்த ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் வெளியே வரல. இப்போ தான் ஒரு விஷயம் நான் அவங்க சொல்கிறாங்க, ரீ ரெக்கார்டிங் முடிஞ்சது, உழைப்பாளி படம் முடிஞ்சது, ரீ ரெக்கார்டிங் துவங்குற நேரம். அப்போ நீ என்ன செஞ்சிருக்கிற? ஒன்றுமே தெரியாத பாலகன், இசை என்றால் என்னவென்றே தெரியாத ஒரு மனிதனிடம் கொடுத்து விட்டுட்டு உன் மகன் கார்த்திக் ராஜாட்ட கொடுத்துட்டு போயிட்டேன்னு சொல்லி உன் தம்பி கங்கையமரன் தான் எழுதியிருக்கிறான். தப்புன்னே, மிகப்பெரிய தப்பு பண்றேனே, இது ரஜினி படம்னே நீ கேட்கல. ஆனால் அந்நேரம் நீ எதுல இருந்தங்கிற ரகசியமும் எங்களுக்கு தெரியும். அந்நேரம்லாம் நீ ரமண மகரிஷி வனத்துல ரெண்டு பேரும் கழுத்துல கொட்டையை போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்த ஆளுங்க. நீங்க அன்னைக்கே நீங்க சங்கியா மாறினீங்க. அந்த இடத்துல நீ போய் உன் மகன் சின்னவனை கொண்டுட்டு போய் விட்டுட்டு நீ போயிட்ட. நீ அந்த படத்தை நான் பொள்ளாச்சியில் வைத்து பார்த்தேன். இன்னைக்கு கூட அந்த படத்தில் இருக்கக்கூடிய பாட்டை கேளுங்க, பூன்னு வரும். நீ சொன்னியே கண்ணதாசனை, கண்ணதாசன் ஒரு டியூனை கேட்டுட்டு அந்த சிச்சுவேஷனை கேட்டுட்டு காது இப்படி துப்புனாரு, பூன்னு துப்புனாரு. அந்த துப்புனது எதுக்கு துப்புனாருன்னு தெரியாது, சொன்ன சிச்சுவேஷனுக்கான்னு கேட்க. இப்போ நான் சொல்லட்டுமா? நீ போட்ட டியூனுக்கு துப்பியிருப்பார்ரா முட்டாப்பையில, நீ போட்ட டியூனுக்கு துப்பியிருப்பா கண்ணதாசன். 1,00,000 டியூன்களுக்கு மேலே பார்த்த கண்ணதாசன் உன்கிட்ட வந்து காரி துப்புறாருன்னா சிச்சுவேஷனுக்கா? என்ன தமிழ் படத்தில் என்ன பெரிய கதை வந்துருச்சு? நீ என்ன பெரிய உன்னோட பத பெரிய புரட்சி நீ என்ன சொல்லிட்ட? அட வெங்காயமே, இந்த இதே தமிழ் படத்தை தாண்டி நீ எந்த படத்துக்காவது எந்த சிச்சுவேஷனுக்காவது நீ ஒரு மாறுதலாக நான் போட்டேங்கிற ஒன்றை சொல்ல சொல்லு. அப்படி ஒரு படம் எடுத்திருக்காங்கன்னு சொல்ல சொல்லு. பாரதி ராஜா உன்னிடம் வந்து கொடுத்தார், மணிரத்னம் உன்னிட்ட வந்து கொடுத்தாரு, பாக்யராஜ் மிகப்பெரிய சமூகத்தை நகைச்சுவையோட கொண்டு வந்து கொடுத்தாப்ல. தமிழ் சினிமாவில் சாதிக்காததை எந்த சினிமா இந்தியாவில் சாதித்திருக்கிறது? பாரதி ராஜா சாதிக்காததை இந்தியாவில் எந்த இயக்குனர் சாதித்திருக்கிறார்? ஒரு சத்யஜித் ரே மேற்கு வங்காளத்தில் இருந்திருக்கிறார்.
ஆந்திராவில் ஒரு இயக்குனர் விஸ்வநாதன், கே விஸ்வநாதன் இருந்திருக்கிறார், இசையமைத்திருக்கிறார். அது பாக்கியராஜ் என்ன கொடுத்துட்டாரு, பாரதி ராஜா என்ன கொடுத்துட்டாரு, சத்யஜித் ராய் என்ன கொடுத்துட்டாரு, கே விஸ்வநாதன் என்ன கொடுத்துட்டாரு? சிப்பிக்கல் முத்து படத்துல திருப்பியும் சொல்றேன், ராமன் சீதை, கணவன் மனைவி, ரெண்டு பேரோட பிரிவு, மரணம், சேர்றது. அதுல என்ன பெரிய வித்தியாசமான ஒரு சிச்சுவேஷனை கண்டுச்சுன்னு சொல்லி நீ சொன்ன? நாங்கள் பாடல்களை ஒருபோதும் குறை சொல்லுவது இல்லை, ஆனால் நீ இயக்குநர்களையும் பாடல் எழுதுபவர்களையும் நீ குறை சொல்லுகிறாய். அதனால தான் உழைப்பாளி படத்துல எந்த பாட்டு நல்ல பாட்டு நீயே சொல்லிப்பார். அந்த படம் எப்படி இருக்கு? இளையராஜா இசைக்காக ஓடிய படமா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்கின்றவர்களோட படம். எப்பேற்பட்ட ஆளுங்க சொன்னேன்ல, கன்னடத்துல ராஜ்குமார், வடக்கே திலீப்குமார், ஆந்திராவிலே என் டி ராமராவ், tamilnadu டிலே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களை வச்சு எடுத்த ஆளு. கடைசியாக அவர் எடுத்தது யார் தெரியுமா? ரஜினிகாந்தை வச்சு. நீ செய்த அந்த கூத்தில் அவர்கள் படம் எடுப்பதை நிறுத்திவிட்டார்கள். எவ்வளவு பெரிய ஜாம்பவான்களை பார்த்த நாம் இந்த மாதிரி தரித்திரங்களிடம்லாம் நாம் போய் நிற்க வேண்டியது இருக்கிறதே என்பதை விட்டு விஜயாவாகினி ஸ்டுடியோ தன்னுடைய படத்தயாரிப்பை நிறுத்தி கொண்டது என்பது உண்மை. ஆனால் அதுதான் உன் வாழ்வில் அஸ்தமனம் என்பதும் உண்மை. அதைத்தான் இப்ப நான் அந்த இடத்துல சொல்ல போறேன். என்னைக்கு நீ தொடக்கூடாத இடத்தை நீ தொட்டுவிட்டாய். உன்னிடமிருந்து ரஜினி கடைசியாக வெளியேறிய படம் அந்த படம். நடந்ததா இல்லையா? பெயர் உழைப்பாளி. அதுக்கு பிறகு உன்னை அறிமுகம் செய்த பஞ்சு அருணாச்சலம். நான் என்னமோ தேவதூதன் மாதிரி கடவுள் இயேசு புனிதமாக படைக்கப்பட்டார் முகமது நபி சொல்லல. ஹிந்து கடவுளில் இருக்கக்கூடிய எல்லா சாமிகளும் அப்படியே புனிதமாக படைக்கப்பட்டான்னு சொல்றேன் இல்லையா? இப்போ கூட சமீபத்தில் கூட சொன்னேன்னா, எங்கள் ஆத்தாள மாதிரி யாருமே ஆத்தாலே கிடையாது, மற்ற ஆத்தாங்களை விட நான் கிடையாது, என்ன மாதிரி ஒரு புள்ள உலகத்திலே கிடையாது. தரித்திரம் நாங்கன்னா அந்த கிளை உன்னை வந்து நீ பிறந்த ஏரியாக்களில் தான் உன்னுடைய நண்பர் பாரதி ராஜா எடுத்தார் கருத்தம்மான்னு கள்ளிப்பாலை ஊற்றி கொண்டு விடுவாங்க. எதிர்காலத்தில் இப்படியெல்லாம் ஒரு ஜென்மம் வரும், இப்படியெல்லாம் ஒரு இனத்தை பேசும், மொழியை பேசும்னா தெரியுமா? நீ அப்படித்தான் அந்த காரியத்தை நீ செய்தாய். அதன் பிறகுதான் நீ உன்னை அறிமுகப்படுத்திய போகக்கூடாத இடத்துக்கு போய் பஞ்சு அருணாச்சலம் இருந்த இடத்தில் அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த டேபிள்ல சிங்கி அடித்த நீ அவருடைய தயாரிப்பு கடைசியாக ரஜினிகாந்துக்கு நடித்த படம் வீரா. அது கூட ஒரு டப்பிங் படம். அது கன்னடத்துல கெடுபுடி குண்டாங்கிற படம். அது ஒரு தமிழன் ரவிச்சந்திரன் நடித்த படம். அந்த படத்துக்கு ஒரு டப்பிங் படத்துக்கு தான் நீ வந்து ரீமேக்குக்கு இசை பண்ண. அது வந்து பஞ்சு அருணாச்சலத்திற்காக. இதை உன்னால மறுக்க முடியுமா? இல்லை திரையுலகில் இருப்பவர்கள் யாரால் மறுக்க முடியுமா? நீ என்னமோ புனிதமாக உனக்கு வந்து போட்டேன்னு சொல்லி அதே ரஜினிகாந்த் தான் நடிச்சாரு. ஒன்னு அறிமுகப்படுத்தினவருக்கு தான் இசையமைத்த படம். அது ஒரு ரீமேக் படம்.
கெடுபிடி கண்டா பெங்களூரில் அந்த படத்தை பார்த்தேன். வருடத்தில் ஓடிய ஒரு படம் அது. அந்த படத்துக்கு நீ ஒரு டப்பிங் போட்ட. அந்த படத்தோட பாட்டோட ஓம் படத்தை பார்த்தா நீ சொன்ன கண்ணதாசன் பூன்னு அப்படி காரி துப்புற மாதிரி இருக்கும். இதை சினிமா ஆர்வலர்கள், எனக்கும் 54 வயசாகுது, இளையராஜாவுக்கு எனக்கும் பழி கிடையாது. நான் அந்த படத்தை 25 ஆண்டுகளுக்கு முன்பாக பெங்களூர் சிட்டியில் பார்த்திருக்கிறேன். நடிகர் ரவிச்சந்திரன் நடித்த அந்த படத்தோட பாடலும் இசை சம்பந்தமான படம். அந்த காட்சியும் இந்த படத்துக்கு நீ போட்ட பாட்டையும் காரி துப்பு, யார் துப்புறான்னு பார்ப்போம் அப்படித்தான் நினைச்சா. அந்த படத்தோடு உன்னுடைய சாம்ராஜ்யம் அழிந்து விட்டது. அடுத்த படம் பாட்ஷா. ரஜினிகாந்த் ஏன் உன்னிடம் வரவில்லை? விஜயாவாகினி ஸ்டுடியோ அதிபரை வாசல்ல நிறுத்தி சேர் போடாமல் நீ நிற்க வைத்ததும், அவர்களிடம் கோடிகளில் சம்பளத்தை பெற்றுக்கொண்டு நீ வெளிநாட்டுக்கு போய் சிம்பொனி புடுங்க போறேங்கிறத சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அந்த சிம்பொனி என்னங்கிற வெளியே விட்டுருக்கிறியா நீ? அதையும் நீ வெளியிட்டது கிடையாது. மேற்கத்திய இசைகள்லாம் மனிதர்கள் வாசிக்காமல் என்ன போடுகிற இசையெல்லாம் கேட்டப்புறம் என்ன நொன்னைக்கு நீ போய் மேற்கத்திய லண்டன்ல போய் நான் போய் சிம்பொனி புடுங்குறேன், பிரான்ஸ்ல போய் நான் போய் அப்படியே தத்தகாரம் போடுறேன்னு நீ சொல்ற. நீ அங்க எதுக்குடா நீ போற? போயிருக்க கூடாது இல்லையா? இப்பயும் சிம்பொனிக்கு நான் தயாராகிட்டு இருக்கேன். அமெரிக்காவில போய் புடுங்க போறியா? இங்க கொட்டு இல்லையா, குழல் இல்லையா, பிபி இல்லையா? உனக்கு அது போதும் இல்லையா? டேய், உன் கையில் கொட்டும் குழலும் பிபியும் இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை. அதுதான் உன்னுடைய சாம்ராஜ்யம். அதுதான் மக்களின் இசையாக, மக்களின் வறுமை, மக்களின் கொண்டாட்டங்களை இருக்கிறது தான் இளையராஜா விருப்பமே தவிர அதை செய்யறதுக்கு மைக்கேல் ஜாக்சன் இருக்கிறார். எங்கள் இன பண்பாளன், எங்கள் பச்சை தமிழன் AR Rahman இருக்கிறான். AR ரகுமானின் மேற்கத்திய இசையில் கால் தூசிக்கு கூட நீ அவன் உயரத்தை நீ தொட முடியாது. சவால் இந்த பிறப்பில் இல்லை, நீ எந்த பிறப்பிலையும் வர முடியாது. AR Rahman இருக்கக்கூடிய மனித நேயம், AR ரஹ்மானிடம் இருக்கக்கூடிய மொழி பற்று, AR ரஹ்மானிடம் இருக்கக்கூடிய இசை கலாச்சாரங்களை பரவி விடுதல் துளியளவு கூட கிடையாது. அதனால தான் உன் மகன், உன் மகள், உன் மனைவி உன்னை விட்டு விலகி விட்டார்கள். 2 பேர் இயற்கை எய்தி விட்டார்கள். மீதி 2 பேர் உன் கூடயே கிடையாது. இந்த நொடி, நான் பேசுகிற இந்த நொடி, நீ ஒரு தனி மனிதன். உன்னை பார்க்க யுவன் சங்கர் ராஜா உன் வீட்டுக்கு கூட வர மாட்டாப்புல, பெத்த புள்ள உன் வீட்டுக்கு வர மாட்டான். நீ அங்க போய் மொரிசியஸ்ல போய் நீ ஊட்டி விட்ட, அந்த ஊட்டி விட்ட படத்தை நீ யாருக்கு வெளியிட்ட? உன்னை புகைப்படம் எடுக்க சொன்னது யாரு? அதை வெளியிட்டது யாரு? மக்களா எடுத்து வெளியிட்டாங்க.
அதுல எவ்வளவு அரசியல் இருக்கு, அதை பேசுவோமா? நீ போய் மக்களோட மக்களான ஓட்டல்ல தான் நீ போய் உட்காந்தியா நீ? அப்ப அதுக்கு பின்னாடி எவ்வளவு ஷூட்டிங், அது எங்க இருக்கு? நேரா நீ மோடி கிட்ட கத்துக்கிட்ட வித்தைகளில் இதுவும் ஒன்று. ஏதோ ஏழை எளிய மக்களுக்கு போய் யாரோ வறுமையானவர்களுக்கு போய் சோறு கொடுத்து நீ இருந்தால் அதை செய்யலாம். ஒரு ஏழை எளிய மனிதர்களுக்கு இசையை கற்றுக் கொடுத்து அவர்களுக்கு வந்து ஒரு இசைப்பள்ளி மூலமாக நீ கற்றுக் கொடுத்து அவர்களை இசை பாட வைத்து நீ ரசிப்பீர்கள் என்றால் உன்னை ரசிக்கலாம். நீ ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான ரூபாய்களில் வாடகை கொடுத்து விட்டு அந்த அரங்குகளில் இருந்து கொண்டு ஒரு போட்டோ ஷூட் நடத்தி உன் பிள்ளைக்கு சூடுற போட்டால் யாருக்கடா வேணும்? அது எங்களுக்கு தேவை கிடையாது. நீ புறக்கணிக்கப்பட்டவன், நீ மக்களால் வெறுக்கப்படக்கூடிய லெவலுக்கு இப்போ நீ வந்தாச்சு. அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு என்ன வேலை தெரியுமா? நான் கடவுளின் குழந்தை, அப்படியே மேலிருந்து கீழே இறங்கினவே அப்படின்னு பாவம் ஒன்றும் அறியாத பைத்தியங்கள் பேசிக்கொண்டிருக்கு இல்லையா? அந்த பிம்பத்தை உடைப்பதுதான் எங்களுடைய வேலை. நீ கடைசியாக திரைத்துறையின் உச்ச நட்சத்திரத்திற்கு இசையமைத்த பாடல் படம் எது? ரஜினிகாந்த் கடைசியான படம் இப்போ சொல்லிட்டேன், வீரா. kamalkasan உக்கு நீ கடைசியாக இசையமைத்த படம் எது? ஹே ராம். அதுக்கு முன்னாடியே உன்னை விட்டு வெளியே போயிட்டார். கே பாலச்சந்தர் உன்னை புறக்கணித்து எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது? 30 ஆண்டுகள் இருக்கும். மணிரத்னம் இன்னைக்கு வரைக்கும் படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரே, உன்னை புறக்கணித்து எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது? 30 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. அதாவது கால் நூற்றாண்டு. இயக்குனர் இமயம் பாரதி ராஜா உன்னிடம், டைரக்டர் சங்கர் முதல் படத்திலிருந்து உன் பக்கம் கூட அவன் திரும்பினது கிடையாது. ஆனால் முதல் படத்திற்கு உன்னுடைய வீட்டு வாசலில் தான் வந்து நின்றான். அவனுக்கு கிடைத்த பாடம் கிடையாது. போனால் போகட்டும் பாவம் என்கின்ற ரீதியில தான் இன்னைக்கு உன்னை வச்சுருக்கிறாங்க. வெற்றிமாறன் படத்துக்கு நீயா உட்கார்ந்து இசையமைத்து அந்த பாடலில் கூட என்ன புனிதமான இசைன்னு போட்டிருக்க, ரெண்டு கொட்டு அடிச்சிருக்கிற அவ்வளவுதானே தவிர கதைக்கும் கவிதைக்கும் பாடலுக்கும் உன் குரல் அந்த படத்துக்கு தேவைன்னு தெரியுமா? உனக்கே தெரிய வேண்டாமா? நீயே பாடி நீயே சிரிச்சு நீயே பேசிக்கிட்டு இருக்க. வீட்டில் பெரிய ஆளுகள்லாம் மதிக்கத்தக்கக்கூடிய இடத்துல இருக்கும்போது அவங்கள அப்படித்தான் சொல்லுவாங்க. அப்படித்தான் உன் பாடலும் திருப்பி வந்துட்டேன்னு சொல்லி நாங்கள் கேட்கக்கூடிய இடத்துல வந்து நின்றுட்டோம். நீ கடைசி காலம், உன் கடைசி காலம் நன்றாக இருக்கட்டும். ஆனால் நீ சங்கிகளின் சவகாசத்திற்கு சென்ற பிறகு உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்காது என்பதற்கு வாஜ்பாய் முதல் ராமகிருஷ்ணர் வரை, சச்சிதானந்தர் வரை, அப்புறம் ரொம்ப முக்கியமான சொல்ற விவேகானந்தருக்கு நேர்ந்த கதி, வள்ளலாருக்கு நேர்ந்த கதி, tamilnadu டில் சங்கர மடத்திற்கு நேர்ந்த கதி, ஏன் இந்தியாவின் பிரதமர் இந்திரா காந்தியும் நேருவும் அவர்களுக்கே நேர்ந்த கதி. இந்த இடத்துல ஒரு செய்தி சொல்றேன். காங்கிரசின் சின்னம் கை சின்னம் இருக்கு இல்லையா, தேர்ந்தெடுத்தாங்க இல்லையா, அந்த கை யாரோட கைன்னு தெரியுமா? இந்த இடத்துல நான் சொல்றேன், இளையராஜாவுக்கு தான் நான் சொல்லுகிறேன். சங்கிகளோட சகவாசம் வைக்காத.
நமது சின்னம் கை சின்னம் என்று இந்தியா முழுவதும் சொல்லக்கூடிய அந்த கை யாரோட கையாக இருக்க வேண்டும் என்று நேருவின் குடும்பம் விரும்பியது என்றால், tamilnadu டில் சங்கரமடத்தில் இருக்கக்கூடிய மூத்த சங்கராச்சாரியார் இருந்தான் இல்லையா, ஒரு அழுக்கு மூட்டை, அந்த கையை போட்டா எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய கும்பல் வந்தது. ஏன் இந்திரா காந்தியே நேரடியாக வந்தார். அப்போ இந்திரா காந்தி கணவனை இழந்த ஒரு முண்டச்சி, அவரை நான் சந்திக்க மாட்டேன் என்று சொல்லி ஒரு கிணற்றுக்கு அந்த பக்கம் பிரதமர் இந்திரா காந்தியவும் ஒரு கிணற்றுக்கு இந்த பக்கம் சங்கராச்சாரியம் வைத்து இடையில் ஒரு துணியை போட்டு மறைத்து விட்டு நீ பேசணும். நீ எல்லாம் யார்டா அவங்களுக்கு? அதைத்தான் நான் சொல்ல வரேன். இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடிய இந்திரா காந்தி இரும்பு பெண்மணி என்று சொல்லப்பட்டவர்களுக்கே அந்த கெதி. நீ எல்லாம் யார்? யுவன் சங்கர் ராஜாவுக்கு தெரிந்த உண்மை உனக்கு தெரிய வேண்டாமா? என் தந்தையை காஃபாவுக்கு வாருங்கள் என்று அழைத்தானே, ஒரு கடிதம் எழுதினாரே, அதையாவது நீ படிக்க வேண்டாமா? அங்கே சாதி கிடையாது, மதம் கிடையாது, மனிதர்களில் வேறுபாடு கிடையாது. உன் மகன் அழைத்தானே, கடிதம் வெளிவந்தது இல்லையா? அது மாதிரியாவது சங்கியே திருந்து, உன் மீது எங்களுக்கு வெறுப்பில்லை, மிதமான விருப்பத்தின் பேரால் தான் இதை கூட நாங்கள் பேசுகிறோம். நீ திருந்தினால் உன்னோடு கரம் கொடுக்குவதற்கு 7 கோடி மக்களும் tamilnadu டில் தயாராக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு நீ மனிதனாக மாறு. நீ கடவுளாலாம் எங்களுக்கு வேண்டாம். எந்த கடவுளும் வந்து எங்களுடைய இழிவையும் எங்களுடைய வாழ்வையும் மீட்டுத் தரப்போவதில்லை. ஏனென்றால் கடவுள் என்ற கற்பிதம் அனைத்தும் பொய். நீ வந்து இப்போ புதுசாக எங்களுக்கு சொல்ல வேண்டாம். மனிதனாக பிறந்த இளையராஜாவே, ராசையாவே, டேனியல் ராசாவே, நீ பழைய டேனியல் ராசாவாகவே வா, எங்களுக்கு இளையராஜாவாகவே இரு. கடவுள் இளையராஜா எங்களுக்கு தேவை கூட கிடையாது. சரியா? நன்றி, வணக்கம் தோழர்களே.